Hi, hello friends and families, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் எப்படி இன்கம் வர்றது அண்ட் then எதுக்காக லைவ் போடுறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். யூடியூப்பில் ஏன் லைவ் போடுற, எதுக்காக லைவ் போடுற, ஒரு சிலர் நல்ல விதமாக கேட்குறாங்க, ஒரு சிலவர் உனக்கு வேறு வேலை இல்லையா, அப்புறம் வந்து அசிங்க அசிங்கமாக பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல, சில பேர் தப்பாகவும் யூஸ் பண்ணுறாங்க, அதை நானே பார்க்குறேன். ஆனால் எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்க இல்லையா? அதுக்கான விளக்கத்தை தான் இப்போ நான் கொடுக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். யூடியூப் அப்படின்றது எங்களை மாதிரி, அதாவது எனக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க. 3.5 வயசில் ஒரு பையன், 1.5 வயசில் ஒரு பாப்பா இருக்காங்க. எங்களோட சுச்சுவேஷன்ஸ் இப்போ வேலைக்கு போக முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால் வீட்டிலேருந்து நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்றத யோசித்து தான் நாங்கள் யூடியூபுன்ற ஒன்றை செலக்ட் பண்ணுறோம். எந்த ஒரு தப்பான எண்ணத்துலேயோ இல்லை வீட்டுக்காரு சரியில்லையனோ எந்த ஒரு சுச்சுவேஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ தான் சொன்னேன், கொஞ்ச நேரம் நான் இப்படி மேலே வந்தேன், என்னோடய சுச்சுவேஷன்ஸ் கொஞ்ச நேரம் ஆளை காணும்னு சொல்லிட்டு ஒரே கத்து. நான் மூஞ்சி காட்டுறா, திரும்பிடாங்க பாரு, சரியான. அதனால் எங்களுக்கு வந்து லைவ் போடுறதுலேயே கூட சரியான போராட்டம்லாம் இருக்குது. சரி, நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். யூடியூப்பில் நான் ஏன் லைவ் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் தேவை. நான் லாங் வீடியோஸ் கூட இதுதான் ஃபஸ்ட்டு லாங் வீடியோ நான் வாய்ஸ் இந்த மாதிரி கொடுத்து போடுறது. எப்படி வாட்ச் ஹவர்ஸை கொண்டு வர்றது அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால் நான் சூஸ் பண்ணது தான் வந்து யூடியூப் எனக்கு அப்போல்லாம் தெரியல, எதனா பேசி கூட போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
லைவ்.
நான் வந்து எதனா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனோ இல்லை எதனா வந்தால் தான் நான் வீடியோ போடுறது. அதனால தான் என்னால் யூடியூப்பில் லைவ் போட்டால் மட்டும்தான் வாட்ச் ஹவர்ஸை கொண்டு வர முடியும் அப்படின்றதுனால வாட்ச் ஹவர்ஸ்க்காக தான் நான் லைவ் போடுறேன். 3000 கம்ப்ளீட் பண்ணால் வேஸ்ட்டு. என்னுடைய டார்கெட்டே 3000 இருந்துச்சு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸை ஜிபே பண்ண சொல்கிறது, இல்லை என் வீட்டுக்காரர் 2 GB data போட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணியிருக்கேன். பட் 3000 கம்ப்ளீட் பண்ண பிறகு super thanks, super chat, can funding, அப்புறம் மெம்பர்ஷிப் லைவு இதெல்லாம் இருக்குது. மெம்பர்ஷிப் லைவில் எனக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. ஏன்னா வந்து அதில் தப்பாக மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. 100% என்ன ஸ்பெஷலு அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. எனக்கு துளியும் விருப்பம் இல்லை, தெரியாமல் எனேபிள் பண்ணிட்டேன். ஆனால் யாருனா கேட்டாங்கன்னா, இல்லைப்பா அது சும்மா நான் எனேபிள் பண்ணி வச்சுருக்கேன், மெம்பர்ஷிப் லைவ்லாம் கிடையாதுன்னு சொல்லிடுறது. நான் மெம்பர்ஷிப் லைவ் பண்ணுறதில்ல, எனக்கு அதில் விருப்பம் இல்லை. யாருன்னே தெரியல, என் கூட க்ளோஸாக இப்போ நான் லைவில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சிருக்காங்க. ஆனால் அவங்களாம் யாரும் இதுவும் வந்து சூப்பர் சேட்லாம் பண்ணதில்லை.
சூப்பர் தேங்க்ஸ்லாம். யாருனே தெரியல, குமாருன்றவங்க ஒரு நாள் திடீர்னு லைவ் வந்தாங்க. அதில் ஒரு 40 ருபீஸ் பண்ணாங்க. அது வந்து டாலர் கணக்குப்படி 0.27 அவ்வளோதான் அதோட மதிப்பு. அவ்வளோ வந்திருக்கு. என்னுடைய டாலர்லேயே நான் வெறும் தமிழ்நாட்டு மதிப்புப்படி ஒரு 40 ரூபாய் தான் அனுப்பிச்சிருக்காங்க. 3000 வாட்ச் ஹவர்ஸ்க்காக நான் போராடினது என் வீட்டுக்காரரு, ஃபேமிலியில் யாருக்காக இருந்தாலும் யாருன்னா வந்து பேசுனாங்கன்னா கஷ்டம் தானே. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி 3000 கம்ப்ளீட் பண்ண பிறகுமும் ஒரு யூஸும் இல்லை. ஆனால் இப்போ நான் 4000 வாட்ச் ஹவர்ஸ்க்காக ஓடிட்டுருக்கேன். இன்னும் 500 இருக்குது. பட் வந்து எனக்கு திரும்பவும் நான் 4000 வாட்ச் ஹவர்ஸ்க்காக போராட்டிகிட்டு தான் இருக்கேன். ஆனால் முன்னே இருந்த இன்ட்ரெஸ்ட் இப்போ இல்லை. 4000இல் 3608 அவ்வளோ இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இன்னும் நான் வந்து மானிட்டேஷன் கூட ஆகலை. மானிட்டேஷன் ஆன பிறகு கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். மானிட்டேஷன் ஆனாலுமே $100 நம்ம ரீச் பண்ணால் மட்டும்தான் நம்ம பணம் எடுக்க முடியும். நான் லைவ் போடுற காரணம் இது ஒன்றே ஒன்று மட்டும்தான், வாட்ச் ஹவர்ஸ்க்காக மட்டும்தான். மானிட்டேஷனுக்கு அப்புறம் நம்ம ட்ரை பண்ணலாம், நம்மளால் என்ன முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். என்னடா நம்ம வீட்லேயே இருக்கோமே, நம்ம ஹஸ்பண்டுக்கு ஒரு உறுதுணையாக இருக்க முடியாதா, நம்மளால் முடிஞ்சது எதுவும் பண்ண முடியாதான்னு நினைக்கிற நிறைய பெண்கள் இருக்காங்க. ஏன்னா டெலிவரிக்கு அப்புறம்லாம் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன்லாம் நிறைய வரும். அதெல்லாம் கடந்து தான் நாங்கள் வரோம். இதில் வந்து லைவில் நீங்கள் பண்ணுற அலப்பறெல்லாம் தாங்க முடியல. நிறைய நல்ல உள்ளங்களும் இருக்கீங்க, பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்குனே சில பேர் இருக்கீங்க. அதனாலே ஃபேமிலியில் இஷ்யூ வரும். அவங்க சம்மதிக்கிறதே பெரிய விஷயம், லைவ் போடுறதுக்கு பர்மிஷன் கொடுக்கறதே பெரிய விஷயம் ஒரு ஹஸ்பண்டாக. ஆனால் இதெல்லாம் பார்க்க சொல்ல எப்படி சும்மா இருப்பாங்க? அதெல்லாம் கடந்து தான் நாங்கள் லைவ் வரோம். சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ், அதை தான் சொல்ல முடியும். லைவ் போடுறவங்கள எல்லாருமே தப்பாக நினைக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் வந்து சப்ஸ்கிரைபர் கிடைக்கிறது வந்து யூடியூப்பில் லைவில் நிறைய பேர் வந்து லைவ் போட்டு சப்ஸ்கிரைபர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்க. ஒரு சில பேர்தெல்லாம் 3 lakhs 2 lakhs சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்க்குறேன். ஆனால் வந்து அவங்களுக்கு வீடியோஸ் வியூஸ் கம்மியாக தான் இருக்குது. நார்மலாக அவங்க வந்து லைவ் போடுறதால மட்டும்தான் வந்து அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் ஆகுறாங்க. நம்ம வீடியோ போட்டால் அவங்களுக்குலாம் நோட்டிஃபிகேஷன் அவ்வளோவா போகிறதில்ல. இதை நான் நோட் பண்ணிட்டேன். நான் வந்து சப்ஸ்கிரைபருக்காகலாம் இப்போல்லாம் போராடல. சில பேர் வந்து எப்படி சொல்கிறது, 1 lakh subscriber கூட வச்சுருக்காங்க. பட் வந்து ஆனால் அவங்களுக்கு வியூஸ் இல்லை. அவங்களுக்கு வந்து வீடியோஸ் வியூஸ் போகிறது தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால் இப்போல்லாம் நான் வந்து சப்ஸ்கிரைபரை பற்றி நம்மளுக்கு வீடியோவில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வராங்களோ அதை நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிறது. லைவில் இருக்கிறவங்க ஒரு சில பேர் நம்ம வீடியோவும் பார்ப்பாங்க, ஆனால் எல்லாருமே பார்ப்பாங்களான்றது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதனால் நம்மளோட வீடியோ மட்டும் பிடிச்சி நம்ம போடுற கண்டென்ட் பிடிச்சி சப்ஸ்கிரைபர் வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வியூஸ் கண்டிப்பாக இருக்கும். அதனால் லைவ்ல வந்து சப்ஸ்கிரைபர் கிடைக்கிறாங்கோ, இத்தனை பேர் இருக்காங்க நம்மளுக்குன்றது ஒரு பெருமை கிடையாது. சப்ஸ்கிரைபர் கம்மியாகவே இருந்தாலும் உண்மையாக நம்மளை பிடிச்சி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட வீடியோஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களால மட்டும்தான் நம்மளுக்கு வந்து என்றைக்குமே ஒரு பெஸ்ட்டு பெனிஃபிட்டுன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்து எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.